Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கேரட், பீன்ஸு, முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய் எல்லாமே வச்சு ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதில் ஒரு 2 தக்காளி, அரை டம்ளர் நான் பருப்பு எடுத்திருக்கேங்க. சின்ன டம்ளரில், கால்படி டம்ளர் கிடையாது, 100 கிராம் டம்ளர்லேயே 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு 2 தக்காளியை நான் கட் பண்ணி போட்டேன். இது கூட வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் கம்மியாக தான் செய்கிறேன் இன்றைக்கி சாம்பார், அதனால் 3/4 ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள் போட்டுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு கட்டி பூண்டுமே ஒரு 5 சின்ன வெங்காயமும் போடுறேங்க. போட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் மேலே பொங்கி வராதுங்க. அதுக்காக விசிலேருந்து வெளியே வராது தண்ணி, அதுக்காக நான் ஆயில் ஊற்றுறேங்க. நான் குக்கரை போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு தாளிக்கும் போது காமிக்கிறேன். வாங்க இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். சாம்பார் வச்சுங்க. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. இப்போது சாம்பாருக்கு நான் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், பீன்ஸ் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேங்க. வாங்க சாம்பார் தாளிச்சு விட்டுறலாம். நான் ஆயில் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூட கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை முழுசாக போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கோங்க. இது வதங்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சாம்பாருக்கு எப்பவுமே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கேஸ்ட்ரிக் ஆகாது அதுக்காக. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிறேங்க. அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் நான் சொல்கிறேன். நல்லா வதக்கிட்டுங்க. பாருங்கள், பருப்பு நான் விசில் வச்சு எடுத்துருக்கல, அதில் இருக்க தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கிறேன். தக்காளி இதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஆயிலே நல்லா வதங்கிடணும் தக்காளி நமக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட் இதெல்லாம் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லா காயும் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாம்பார். வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. இது நல்லா வதங்கட்டும். காய் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. நான் பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குல்லங்க, அதை நான் இதில் ஊற்றிக்கிறேன். லாஸ்ட்டாக பருப்பு ஊற்றிக்கலாங்க புளி தண்ணி ஊற்றும் போது. ஒரு சின்ன புளியாங்கொட்டை சைஸில் வந்து நான் புளியை ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு வேகட்டும் பார்க்கலாம். பாருங்க, சாம்பார் காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது நான் அந்த வேக வச்ச சாம்பாரை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம்.
பாருங்கள், சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Thank you so much for வாட்சிங். Bye bye.
Thank you so much for வாட்சிங். சூப்பரான ஒரு சாம்பாருங்க.